ஹாய், மார்னிங் எந்திரிச்சோடனே ஏபிசி ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பீட்ரூட் கேரட்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாதுல்ல, நம்ம ஜூஸும் வந்து ஹெல்த்தியாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி மார்னிங்கே ஏபிசி ஜூஸ்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டேன். இந்த போக்கிரி படத்தில் விஜய் சொல்லுவாங்கள்ல, குடும்பம் மொத்தமும் உப்மா ஃபேமிலி ஆயிட்டீங்க அப்படின்ற கதை தான். எங்கள் ஃபேமிலி மொத்தமும் உப்மா ஃபேமிலி ஆக்குன தருணம் தான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ ஆஸ் யூஷுவல் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து லஞ்ச்லாம் செஞ்சுட்டு பார்த்தா 3 மணிக்கு நொங்கு சர்பத் போடலான்னு சொல்லி களத்தில் இறங்கியாச்சு. சர்பத் போடுற மாதிரி தான் நொங்கை மட்டும் நல்லா மேஷ் பண்ணி போட்டிங்கன்னா நொங்கு சர்பத் ரெடி. லைஃப்பில் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். என்னென்னா ஃபேமஸாக இருக்கிறவங்களுக்கு ப்ரைவசி வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்டை கேட்டிங்கன்னா அவளுக்கு கல்யாணம் வேணும், ஆனால் வந்து ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும். So be happy what you have. Bye.